தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக விஜய் இருக்கும் நிலையில் அவர் அரசியலில் ஈடுபட உள்ளதால் அவரது இடத்திற்கான போட்டி நடந்து வருகிறது. யார் அடுத்து விஜயின் இடத்தை பிடிப்பது என்ற போட்டி முன்னணி நடிகர்களுக்கிடையில் நடந்து வர விஜய் அதை பற்றியெல்லாம் அலட்டிக்கொள்ளாமல் தன் வேலையை பார்த்து வருகிறார். ஆனால் விஜய் இத்தனை ஆண்டுகள் செல்வாக்கு செலுத்தி வரும் சினிமா துறையில் அவர் நினைத்திருந்தால் தன்னை தன் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் நாளைய தீர்ப்பு என்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகம் செய்தது போல் சினிமா படித்து முடித்து பக்கா சினி மெட்டீரியலாக உருவாக்கியுள்ள தன் மகன் ஜேசன் சஞ்சயும் அவர் ஒரு ஹீரோவாக அறிமுகம் செய்திருக்கலாம் பிரபல இயக்குனரின் படத்திலேயே. ஆனால் வாரிசு என்ற முத்திரை தனக்கு குத்தப்பட்டு எளிதாக சினிமாவில் நுழைந்தவர் என்ற பெயர் தனக்கு கிடைத்தது போல் தன் மகனுக்கும் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இத்தனை ஆண்டுகள் தன் மகனை 24 ஆண்டுகளாக பொத்தி பொத்தி வளர்த்து தற்போது அவரது சொந்த முயற்சியிலேயே படம் இயக்க பச்சை கொடி காட்டியுள்ளார் விஜய். அதன்படி லைகா தயாரிப்பில் விஜய் மகன் சஞ்சய் ஒரு படம் இயக்க இருப்பதாக கடந்த ஆண்டு அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியான நிலையில் இதில் யார் நடிக்கப் போகிறார்கள், யார் இசையமைப்பது என்ற சர்ச்சைகள் எல்லாம் மீடியாவில் பரவிக்கொண்டே இருந்தன. ஆனால் படம் பற்றிய அறிவிப்பு இன்னும் வெளியான பாடில்லை. இந்த நிலையில் லைகா சுபாஷ்கரன் தயாரிப்பில் ஜேசன் சஞ்சய் இயக்க உள்ள படத்தில் சுதீப் கிஷன் ஹீரோவாக நடிக்க உள்ளதாகவும் இப்படத்திற்கும் எஸ் தமன் இசையமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே எதிர்பார்ப்பு உச்சகட்டத்தில் உள்ள நிலையில் விஜய் மகனின் புதிய படம் கிரிக்கெட் பற்றிய கதை என உலா வருகிறது. கிரிக்கெட்டை மையமாக வைத்து சென்னை 6,28,000 சமீபத்தில் வந்த லப்பர் பந்து ஆகிய படங்களை ரசிகர்கள் கவர்ந்த நிலையில் இப்படமும் சஞ்சய் முத்திரை பதிக்கத்தக்க ஏற்றது எனவும் இது ரசிகர்களை கவரும் என்றும் கூறப்படுகிறது. இதுவரை குறும்படம் மட்டுமே இயக்கிய ஜேசன் சஞ்சய் இப்படத்தின் மூலம் தன்னை இயக்குநராக நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலும் தன் தாத்தா தந்தையின் மரியாதையையும் புகழையும் பெரிய பட்ஜெட்டை முதலாக போடும் லைக்காவுக்கு வருமானத்தையும் ஈட்டித்தர வேண்டிய பொறுப்புக்கு ஆளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜேசன் சஞ்சய் தன் முதல் படத்திலேயே பல சிக்கல்களையும் போராட்டங்களையும் சந்தித்து வருகின்றார். இருந்தாலும் மனம் தளராது தொடர்ந்து போராடி வருகின்றார் ஜேசன் சஞ்சய். தினமும் கதை விவாதத்தில் ஈடுபட்டு நடிகர்கள் தேடும் பணியை தொடர்ந்து வருகின்றார். இதையடுத்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கோலிவுட் வட்டாரத்தை சார்ந்தவர்கள் சிலர் தந்தையின் வழியிலேயே மகன் செல்வதாக பேசி வருகின்றனர். விஜயும் ஆரம்ப காலகட்டத்தில் பல போராட்டங்களை சந்தித்து வந்தார். முன்னணி இயக்குநர்கள் பலர் விஜயை வைத்து படம் எடுக்க தயக்கப்பட்டனர். ஆனால் விஜய் மனம் தளராது தொடர்ந்து முயற்சித்து இன்று இந்த நிலையை அடைந்திருக்கிறார். அதுபோலதான் ஜேசன் சஞ்சய் இந்த தடையை எல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து போராடி விஜயை போல மிகப்பெரிய உயரத்திற்கு செல்வார் என பலர் கூறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.